ஐயா, அந்த திருமண தடை, பேரண்ட்ஸும் பிள்ளைகள் கல்யாணம் நடக்கலன்னு கேட்குறாங்க. அந்த பிள்ளைகள் வேலை பார்க்குற பிள்ளைகளுக்கும் ஒரு சங்கடம் இருந்துகிட்டு தான் இருக்குது. என்னடா வயசுக்கு மிஞ்சிருச்சு, இன்னும் திருமணம் நடக்கலைன்னு ஒரு கவலை இருந்துகிட்டு இருக்கு.
ம்
இதை நீக்கிறதுக்கு ஒரு கோயில் பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
கண்டிப்பா இருக்குங்கய்யா.
சொல்லுங்கய்யா.
திருமணம் அப்படிங்கிறது ஆணுக்கு வந்து சுக்கிரனையும் ஏழாம் பாவகத்தையும் இரண்டாம் பாவகத்தையும் பார்க்கணும். பெண்ணுக்கு அதே ரெண்டாம் இடம் ஏழாம் இடம். ஒரு ஜாதகத்துல மூணாம் இடம் பலமா இருக்கும். எப்படி சனீஸ்வரன் தன்னுடைய தடையை செய்யறாருன்னா, முதல்ல ஒரு ஜாதகத்துல ரெண்டுல சனி இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் நடந்துருச்சுன்னு யாராவது சொன்னா அந்த குடும்பத்தில் கசப்புகள் வரும்.
கல்யாணம் முடிச்சு இல்வாழ்க்கை மகிழ்ச்சி இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க.
ஆஹ் அந்த இல்வாழ்க்கைங்கிறது அயன சயன போகம்.
ம்.
பன்னெண்டாம் இடம் சுக்கிரன். செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருந்தால் அல்லது செவ்வாயும் சனியும் பார்த்துக்கிட்டா இவங்களுக்கு திருமணம் லேசில் ஆகவே ஆகும் அப்படிங்கிற இவங்களுக்கு தான் அந்த தியாக திருமணம்னு ஒண்ணு சொல்றோம்.
ஓ, புரியுது புரியுது.
தியாக திருமணம் அப்படி என்ன சார் தியாக திருமணம்னா என்னன்னு நம்ம உறவுகளுக்கு புரியாது, அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.
ம், நிச்சயமா சொல்லுங்க, சொல்லு சொல்லுங்க.
அதாவது செவ்வாய் சனி ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா, இவர்கள் இணைவு எங்கிருப்பினும் கடுமையான. இந்த நம்ம சேனல்ல உறவுகள் நோட்ல எழுதி வச்சு பார்த்தாங்கன்னா நூறு ஜாதகத்துல கல்யாணம் ஆகாதவங்க எடுத்தா தொண்ணூறு பேர்த்துக்கு இந்த விதி பொருந்தும். பொதுவாகவே செவ்வாய் சனிக்கு தலை சிறந்த பரிகாரங்கள் அப்படின்னம்னா சிவகங்கை மாவட்டம்.
ம்
எனக்கு திருமணமே ஆகல, காணல் நீர், எனக்கு பிரச்சனையா இருக்கு, தொந்தரவு இருக்கு நிறைய, அதெல்லாம் தீர்வு கிடைக்குமா?
ம்
தினம் தினம் திருமண கோலத்தில் காட்சி தருகின்ற இடம்.
ம்.
இந்த பாதகாதிபதி தோஷத்தால நிறைய நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், குழந்தைய கொடுக்கல, பிரச்சனையா இருக்கிறனாலும் இதே ஆலயத்தில் சென்று வழிபாடு செய்தால் பாதகாதிபதி தோஷமும் நீங்குங்க.
ஐயா, என் பையன் வந்து இப்போ மெட்ராஸில் ஒர்க் பண்ணுறேன், இல்லை ஃபாரின்ல ஒர்க் பண்ணுறாரு, ஏதோ ஒரு இடத்துல இருக்காரு. அவர்னால போக முடியாது. பெத்தவங்க நாங்கள் போகலாமா? ஐயா சுகமே சொல்லு ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்கய்யா.
அப்படியெல்லாம் இல்லைங்கய்யா.
ஏன்னா ரெண்டு வாரமாக வீடியோ போடல, கீழே வேற கேட்டுக்கிட்டே இருக்காங்க, எப்போ போடுவாங்க எப்போ போடுவீங்கன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பா கண்டிப்பாங்க, நிச்சயமாங்க நிச்சயமாங்க.
அப்புறம் ஐயாவை கூப்பிட்டோன்னே சரி வந்து பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு வந்து பண்ணி கொடுத்தீங்க. அதுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. முதல்ல
எல்லாம் இறையருள் குருவருள் ஐயா.
ஐயா, அந்த திருமண தடை இப்போ ரொம்ப பேரண்ட்ஸும் பிள்ளைகள் கல்யாணம் நடக்கலன்னு கேட்குறாங்க.
ம்
அந்த பிள்ளைகள் வேலை பார்க்குற பிள்ளைகளுக்கும் ஒரு சங்கடம் இருந்துகிட்டு தான் இருக்குது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், என்னடா வயசுக்கு மிஞ்சிருச்சு, இன்னும் திருமணம் நடக்கலைன்னு ஒரு கவலை இருந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பா ம்
இதை நீக்கிறதுக்கு ஒரு கோயில் பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
கண்டிப்பாக இருக்குங்கய்யா, கண்டிப்பாக சொல்லலாங்கய்யா.
சொல்லுங்கய்யா. நிச்சயமாங்கய்யா.
bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். அதாவது ஆயிரம் பொய் சொல்லியாவது திருமணத்தை நடத்துங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்னைக்கு திருமணம் அப்படிங்கிறது பொய்யான மாதிரி போயிடுச்சு ஒவ்வொருத்தரோட லைஃப்பில்.
ஆமாம் ஆமாம்,
திருமணம்ங்கிறது ஒரு பெரிய பந்தங்கய்யா ஒரு லைஃப்பில்.
நிச்சயமாங்கய்யா.
அது திருமணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரியான லைஃப் தான் அது. ஏன்னா மனைவிங்கிறது வந்து மனைவிங்கிறது தாண்டி அவங்க இன்னொரு தாய் ஒரு ஆணுக்கு, பெண்ணுக்கு கணவருங்கிறத தாண்டி அவர் இன்னொரு தந்தை.
ம் ம் நிச்சயம் நிச்சயம்.
ஆனால் இன்னைக்கு திருமண உறவு இந்த கலிகாலத்தில் நிறைய பேர்த்துக்கு நாற்பத்தி நாலு வயசு, முப்பத்தி நாலு வயசு, முப்பத்தாறு வயசு, தேர்ட்டி ப்ளஸ் பெண்களில்.
இத்தனைக்கு நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க ஐயா, நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க.
ஆமாங்கய்யா,
ஆனால் கல்யாணம் டிலே ஆகுது.
கல்யாணம் டிலே ஆகுது. இதுக்கு சில ஜோதிட காரணங்கள் இருக்குங்கய்யா.
ம்.
அதை பேசிட்டு இதுக்கான பரிகாரம் கோயில்கள் தீர்வு இருக்குங்கய்யா.
நிச்சயமா நிச்சயமா
அதையும் நம்ம சிறப்பாக இந்த பதிவில் கொடுத்துருவோங்கய்யா.
நிச்சயமாங்கய்யா. சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யா.
கண்டிப்பாங்க.
ம்
அப்போது திருமணம் அப்படிங்கிறது ஆணுக்கு வந்து சுக்கிரனையும் ஏழாம் பாவகத்தையும் இரண்டாம் பாவகத்தையும் பார்க்கணும் ஒரு ஜாதகத்தில். ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பம், ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரம், லைஃப் பார்ட்னர்.
ம்
ஆணுக்கு சுக்கிரன்கிறது மனைவி, பெண்ணுக்கு அதே ரெண்டாம் இடம் ஏழாம் இடம், கணவர் கிரகம் செவ்வாய்.
ம் ம்
இந்த மூணும் ஒரு ஜாதகத்துல பலமா இருந்தா சீக்கிரமே திருமணத்துக்கான வாய்ப்பு உண்டு. இது முதல் விதி.
நிச்சயம். ம்.
ஏன்னா எல்லா நோட்டில் எழுதிக்குவாங்க அந்த முதல் விதிங்கய்யா.
ஆமாம், கண்டிப்பாக. ம்
இந்த முதல் விதியில இது சொல்லிடுறோம். ரெண்டாவது விதி, ஒரு ஜாதகத்துல மூணாம் இடம் பலமா இருக்கணும்.
ம்
ஏன்னா மூணாம் இடம் தான் கழுத்து.
ம்
ஸோ மாங்கல்யம் ஏறுற இடம். அப்போ பெண்ணுக்கு மூணாம் இடமும் பலம் பெறும்போது இன்னும் விரைவில் திருமணம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
அருமை.
சில ஜாதகங்கள்ல சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா, இது வந்து பொது பலன், அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சுட்டு எனக்கு இல்லையேன்னு சொல்லக்கூடாது.
ம் ம்
சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா உறவில் திருமணம், அருகில் திருமணம், அதாவது பக்கத்தூர், விரைவில் திருமணம், கொஞ்சம் சீக்கிரமே கல்யாணம், அறிந்த கலத்திரம் லவ் மேரேஜ், தெரிந்த கலத்திரம் தெரிஞ்ச குடும்பம், இப்படி ஒரு அமைப்புல தான் அவங்க கல்யாணம் நடக்குதுங்கிறது உண்மைங்கய்யா.
ம் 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 ம்
இதுல சனீஸ்வரனோட பங்களிப்பு அதிகம். திருமணத்துக்கு கிடையாது, இல்ல திருமண தடையை பண்றதுக்கு.
கல்யாணத்துக்கு அங்கய்யா? ஆ ஆ ஓ.
எப்படி சனீஸ்வரன் தன்னுடைய தடையை செய்யறாருன்னா, முதல்ல ஒரு ஜாதகத்துல பத்தாம் இடத்தில் சனி இருக்கும்போது திருமண தடையை ஏற்படுத்துவார்.
ம் ம் பாக்குவார்.
ஏன்னா நேர ஏழாம் இடத்தை பார்ப்பார், சுகஸ்தானமான நாலாம் இடத்தை பார்ப்பார், திருமண தடையை அவர் கொடுத்துருவார்.
ம்
அஞ்சாம் இடத்தில் சனீஸ்வரன் இருந்தால் திருமண தடை உண்டு.
ம்
ஏன்னா அஞ்சில் இருந்தாருன்னா ஏழாம் இடத்தை பார்ப்பார், கலத்திரஸ்தானங்களா ரெண்டாம் இடத்தை பார்ப்பார், குடும்பஸ்தானங்களா பதினோராம் இடத்தை பார்ப்பார்.
ம் ஆமாம். ம் ஆமாம்.
நம்ம அனுபவிக்க வேண்டிய சந்தோஷம்.
ம்
ஏன்னா சனி பார்க்க தொந்தரவு, சனி பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அந்த தொந்தரவை அந்த சனீஸ்வரன் கொடுத்துருவார்.
நிச்சயம்.
அடுத்தது குடும்பஸ்தானத்திலேயே சனி இருந்தா அதுவும் ஒரு பிரச்சனை.
ம் ம் ரெண்டுல சனி இருந்தா.
ஆஹ் பன்னெண்டுல சனி இருந்தாலும் கல்யாணம் அவ்வளவு சீக்கிரம் நடக்காது.
ம் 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 ம்
ஏன்னா அவர் ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. பாருங்க, இந்த சனீஸ்வரன் ஒரு ஐந்து இடத்துல இருக்கும்போது இந்த திருமணத்தை அவ்வளவு சீக்கிரம் நடத்த விடுறதில்லை.
இந்த ரெண்டுல சனி இருந்தா என்னங்க நடக்கும்?
ஏ ரெண்டு குடும்பஸ்தானங்கய்யா, லேட் தான் அவருக்கு பிளானட்டே, லேட் பிளானட்டு எல்லாமே என்னுடைய அனுபவத்திலையும் நான் எடுத்திருக்கிறேங்க.
ஆமா, அங்க சனி உட்காந்துருக்கு. ஆமா ஆமா. ம் ம்
ரெண்டுல சனி இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் நடந்துருச்சுன்னு யாராவது சொன்னா அந்த குடும்பத்தில் கசப்புகள் உண்டு.
ம்
பேச்சுஸ்தானம் சனிங்க, ரெண்டாம் இடம் பேச்சுஸ்தானம், அங்க சனி உட்கார்ந்துருக்காரு.
ம் ம் ம்
குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம்.
புரியுது புரியுது.
ரெண்டுல சனி இருந்தா பாருங்க, வருமானம் உள்ளூர்ல சம்பாதிக்கவே விடாது.
ம்
வெளியூர், வெளிநாடு, வெளிமாநில, தூரதேச வருமானம் தான் கொடுக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா சனியே தூரதேசத்துக்காரர். இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சனீஸ்வரன் நான் சொன்ன இடங்கள் இருந்தா சொந்தத்துல கல்யாணம் பண்ணாம இருந்தா நல்லது.
ம்
அதே மாதிரி ஏழுல சனி இருந்தாலும் உறவுகள்ல கல்யாணம் பண்ணாம கொஞ்சம் தூரத்து சொந்தம் அப்படி கல்யாணம் பண்றது, இல்ல ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தள்ளி போய் இருக்காங்க, அங்கிருந்தா மறு மாப்பிள்ளை வராரு இல்ல பொண்ணு வருது அப்படிங்கிற விஷயமா இருந்தா சேஃப், தப்பு பண்ணாம இருக்கும்.
ம் ம் ம்
இதுதான் திருமண தடைக்கு மேஜர் காரணம்.
ஓ ம்
அது போக திருமணத்துக்கு அப்புறம் பஞ்சாயத்து நடக்கும் தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் செவ்வாய் ராகு செவ்வாய் கேது, சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது, இதெல்லாம் தொந்தரவு பண்ணும்.
ம் ம் இது ஒரு பக்கம் நம்ம பேசிட்டு இருக்கோம். கல்யாணம் முடிச்சு இல்வாழ்க்கை மகிழ்ச்சி இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க.
ஆஹ் அந்த இல்வாழ்க்கைங்கிறது அயன சயன போகம்.
ம்
பன்னெண்டாம் இடம் சுக்கிரன் புதன், இந்த மூணு பேருமே தெளிவான நிலையில் இருக்கணும். சுகஸ்தானம் நாலாம் இடம் சந்திரன்.
ம்
இவங்கெல்லாம் கெட்டு போயிட்டாங்கன்னா இல்வாழ்க்கையில ஒரு மனம் மகிழ்ச்சி இல்லை, ஒரு போராட்டமா நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது ஐயா. அதே போல இப்ப நான் சொன்னது ரெண்டாம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் சனி, பன்னிரெண்டாம் இடத்தில் சனி, பத்தாம் இடத்தில் சனி.
ம் ம்
இது மேஜரா திருமண தடை பண்றதுக்கான மிக முக்கிய காரணமா இருக்கு.
ம்
ஒரு ஜாதகத்தில் அடுத்த கட்டமா ஆணுக்கானாலும் சரி பெண்ணுக்கானாலும் சரி இந்த விதிகள் பொருந்தும். இப்ப சொல்றதும் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பொருந்தும்.
ம்
இப்ப நான் சொல்ற இந்த விதி செவ்வாயும் சனியும் சேர்ந்து இருந்தால் அல்லது செவ்வாயும் சனியும் பார்த்துக்கிட்டா இவங்களுக்கு திருமணம் லேசில் ஆகவே ஆகாது.
ம் ம்
இவங்கெல்லாம் நேத்து இங்க வர்றதுக்கு முன்னாடி நேத்து இரவு ஒரு ஜாதகம், அவர் அவர் மிதுன லக்னம், மூணுல செவ்வாய் சனி, திருமணம் வந்து இல்லை, நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நியர்பை திருமண தடை சனி.
ம் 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 ம்
இன்னொருத்தர் அவர் பிரதருக்கு கும்பத்துல சனி, சிம்மத்துல செவ்வாய், ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, இதுவும் திருமண தடை.
ம் ம் ம்
திருமணம் ஆகலைங்க, எங்க ஐடியா இருக்கான்னு கேட்கிறேன், நடந்தா பார்ப்போம் அப்படிங்கிற.
ம்
இவங்களுக்கு தான் இந்த தியாக திருமணம்னு ஒண்ணு சொல்றோம்.
ஓ புரியுது புரியுது.
தியாக திருமணம் அப்படி என்ன சார் தியாக திருமணம்னா என்னன்னு நம்ம உறவுகளுக்கு புரியாது, அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.
ம் நிச்சயமா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தையோடு இருக்கிறவங்களுக்கு லைஃப் கொடுப்பாங்க சிலர், நான் ஏத்துக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
ம்
அதெல்லாம் இந்த செவ்வாய் சனிக்கு பொருந்தும்,
ம் நல்லாவும் இருக்கும்.
நல்லாவும் இருக்கு லைஃப். ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆயிருக்காங்க, குழந்தை எதுவும் இல்லை, ஆனாலும் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு ஒரு ஐடியா இருக்குன்னா இந்த செவ்வாய் சனி வந்து அதை ஏற்றுக்கும்.
ம்
ஆணை விட பெண்ணுக்கு வயசு மூத்தவங்களா இருந்தாங்கன்னு வைங்க, அதையும் செவ்வாய் சனி ஏற்றுக்கும்.
ம்
இவங்க வேற சமூகம், இவர்கள் வேற சமூகமா இருக்காங்க அப்படின்னா அதையும் செவ்வாய் சனி ஏற்றுக்கும்.
ம்
இதெல்லாம் செவ்வாய் சனியினுடைய கோல்டன் ரூல்.
ம்
இது இப்படித்தான் நடக்கும்.
ம்
செவ்வாய் சனி ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா, காலச்சக்கரத்துக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், காலச்சக்கரத்துக்கு பாதகாதிபதி சனி.
ம்
இவர்கள் இணைவு எங்கிருப்பினும் கடுமையான கொடுமையான பலன்களை செய்யும்.
ம் ம்
அந்த செவ்வாய் சனிக்கு அவ்வளவு நெருக்கடி இருக்குங்க, போராட்டம் இருக்கு.
ம் ம்
உங்க ஜாதகத்திலேயே செவ்வாய் சனி இருக்குன்னு வைங்க, அது மேல கோச்சார ராகு வருதுன்னா அப்பதான் விபத்து நடக்கும், ஃப்ராக்சர் ஆகும், இந்த பிளேட் வைக்கிறது, தலையில காயம் ஆயிடுச்சுன்னு சொல்றது, காலில் அடிபடுறதுன்னு சொல்றது, இதெல்லாம் செவ்வாய் சனியினால தான் வரும்.
ஓ ம்
இவங்க எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும்.
ம்
பொதுவாகவே செவ்வாய் சனிக்கு தலை சிறந்த பரிகாரங்கள் அப்படின்னம்னா, ஏன்னா அதையும் சொல்லிடுவோம், அதுக்காக வெயிட் பண்ண வேண்டாம் யாரு.
நிச்சயமா, ம் ம்
திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர், திருத்தளிநாதர்.
ம் திருத்தளி நாதர் ம் ம் ம்
நாதர் சிட்டிக்குள்ளேயே இருக்கு கோயில், ரோட்டு மேலேயே இருக்கும். அங்க வந்து யோக பைரவர், எல்லா இடத்துலையும் நின்ற கோலத்தில் இருப்பார் பைரவர். இங்க அமர்ந்த கோலத்தில் தியான நிலையில் இருப்பார்.
ம்
அந்த இடத்துக்கு போய் ஒரு பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை போயிட்டு பத்தொம்போது நல்லெண்ணெய் விளக்கு, ஆழமான பிரார்த்தனை, துவரம்பருப்பு தானம் கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா இந்த செவ்வாய் சனியினுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ள முடியும்.
ம்
அங்கிருந்து தான் அறுபத்தி நான்கு பைரவர்களும் தோன்றியதாக கோயில்ல ஸ்தல வரலாறு சொல்லுது.
சூப்பர். ம் ம் ம்
அறுபத்தி நான்கு பைரவர், எட்டு திக்கு, எட்டு இன்ட்டு எட்டு அறுபத்தி நாலு, சிக்ஸ்டி ஃபோர், அறுபத்தி நான்கு பைரவரும் அங்கிருந்து தான் தோன்றியிருக்காங்க.
ம் ம்
பைரவ முகூர்த்தங்களே அங்கிருந்து தான் ஆரம்பிச்சதா ஐதீகம்.
ம்
அந்த இடத்துக்கு போய் இவர்கள் வழிபட்டுட்டு வரும்போது இந்த செவ்வாய் சனிக்கான பிராய்ச்சித்தமா அது எடுத்துக்கப்படுது.
நிச்சயம்.
அதுக்கப்புறம் அங்கிருந்து மறுபடியும் திண்டுக்கல் வர வழியில, நத்தம் திண்டுக்கல் வர வழியில வைரவன் பெட்டி பைரவர், அதுவும் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸான பைரவர்.
ம் ம்
அங்க போய் பிரார்த்தனை பண்ணாலும் இந்த செவ்வாய் சனிக்கான விஷயங்கள் சரியாயிருது.
ம்
ஐயா நிறைய பேர்த்துக்கு மூணு கல்யாணம் எல்லாம் நடந்திருக்குங்கய்யா.
இந்த செவ்வாய் சனி.
ஆமா, என் அனுபவத்துல பார்த்துருக்கிற ஜாதகம் பார்க்கும்போது மூணு கல்யாணம், மூணு கல்யாணமே போராட்டத்துல முடிஞ்சு நாலாவது கல்யாணமும் போயிருக்கு.
ம் ம்
அவங்களால அந்த வாழ்க்கைய சிறப்பா திறம்பட வாழ விட மாட்டேங்குது.
ம்
அந்த செவ்வாய் சனியினால யுத்தம்னு சொல்றோமே.
ம் ம்
இப்ப கோச்சாரத்துல செவ்வாய் சனி இணைஞ்சா உலக நாடுகள்ல பாத்தீங்கன்னா நிலநடுக்கம், யுத்தம், இதெல்லாம் செவ்வாய் சனி ராகுனாலே யுத்தம், நிலநடுக்கம், சுனாமி, இந்த மாதிரி பெரிய பெரிய பேரிடர்கள், பேரழிவுகள் எல்லாம் நாட்டுக்கு நடக்கிறது இந்த கிரகங்களால் தான்.
ம்
அப்ப ஒரு மனித வாழ்க்கையில அது எவ்வளவு தொந்தரவு பண்ணுது. சரி, செவ்வாய் சனியில பிளஸ்ஸே இல்லையே அப்படின்னா பெரிய பெரிய நிறுவனங்களை வச்சு வேலை பார்க்குறாங்க இல்லைங்க, பெரிய பெரிய மெஷினரிஸ், அதெல்லாம் செவ்வாய் சனிக்கு பலம்.
ம் ம் ம்
ஜேசிபி, கிட்டாச்சி, பொக்லைன்னு பெரிய பெரிய ரோடு, பதினாறு டயர் போட்டு ஒரு லாரி வச்சிருக்கிறேன், அந்த மாதிரியான பெரிய நிறுவனங்களுக்கு நான் சப்ளை பண்றேன், இதெல்லாம் பண்றேன், அதெல்லாமே செவ்வாய் சனி.
சூப்பர்.
அந்த செவ்வாய் சனி இருக்கும்போது அதெல்லாம் அவங்களுக்கு யோகம்.
ம்
திருமண வாழ்க்கையில கடுமையா கசப்பை கொடுக்குது. அடுத்தது லக்னத்தில் கேது அல்லது ராகு, ஏழில் ராகு அல்லது கேது, இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் ராகு அல்லது கேது, எட்டாம் இடமான மாங்கல்ய ஸ்தானத்தில் ராகு அல்லது கேது, இப்படி இருந்தாலும் திருமண தடையை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு.
ம் ம் ம்
ஒரு கிஃப்ட் இருக்கணுங்கய்யா. அந்த கட்டத்துல குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது, சுக்கிரன் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது, ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது. இந்த ஏழாம் இடம் இரண்டாம் இடம் சுக்கிரன் செவ்வாய்க்கு பாவிகள் தொடர்பு ஆகாது.
ம்.
இதெல்லாம் இருந்தா இவர்கள் திருமணம் செய்யறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். இப்ப நான் பேசுற இந்த விதிகள் இந்த நம்ம சேனல்ல உறவுகள் நோட்ல எழுதி வச்சு பார்த்தாங்கன்னா நூறு ஜாதகத்துல கல்யாணம் ஆகாதவங்க எடுத்தா தொண்ணூறு பேர்த்துக்கு இந்த விதி பொருந்தும்.
ம். ம். ம்.
ஆப்டா இருக்கும்.
ம்.
ஏன்னா அனுபவத்தில் இருக்கிறது தான் சொல்றோம்.
ஆமா, நீங்க எத்தனை பேரை பாக்குறீங்க?
ஆஹ் அது அனுபவத்தில், ஆமா அனுபவத்தில் இருக்கிறதாங்க சொல்றோம்.
ஒரு நாளைக்கு எத்தனை பேர் பாக்குறாங்க? ம்.
இன்னுமே சொல்ல போனா இந்த விதிகளை எல்லாம் வச்சுட்டு எனக்கு உடனே திருமண பிரச்சனையா இருக்கு, எனக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கய்யா, உங்ககிட்ட நான் பார்க்கணும்னா உடனடியா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கய்யா.
இல்ல, அதை நம்ம ஒவ்வொரு நேர்காணலையும் சொல்லிடுறோம்.
உண்மை. ஏன்னா உடனடியா கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை.
ம். அதனாலதான் நீங்க ஐயா என்ன சொல்றீங்கன்னா, நான் இங்கேயே கொடுத்துட்டு போயிருக்கேன் தீர்வு உங்களுக்கு.
ஆமா, தீர்வு இப்படியே எழுதிக்கிங்க, எழுதி நீங்க போய் பண்ணி நல்லா இருங்க.
ம். ம்.
கல்யாணம் ஆகி அந்த கல்யாணம் ஆகும்போது நினைப்பாங்கல்ல, ஜோதிலிங்கம் சொன்னா அப்படி அந்த பரிகாரம் அந்த கோயிலுக்கு போனோம், நாங்க நல்லா தான் இருக்கிறோம் அப்படி.
நிச்சயமா நிச்சயமா. ம். ம்.
அப்படியான பரிகார கோயில் ஒண்ணு இருக்குங்கய்யா.
சொல்லுங்க ஐயா.
தினம் தினம் திருமண கோலத்தில் காட்சி தருகின்ற இடம்.
ம்.
எனக்கு திருமணமே ஆகல, காணல் நீர், எனக்கு பிரச்சனையா இருக்கு, எனக்கு ஏதாவது தொந்தரவு இருக்கு நிறைய, அதெல்லாம் தீர்வு கிடைக்குமா அப்படின்னு இந்த கோயில் தான் தீர்வு.
ம். ம். ம்.
கும்பகோணத்து பக்கத்துல வலங்கைமான் ஒரு ஊர்.
ம்.
வலங்கைமான் நெட்ல போட்டா வரும், கூகுள் பண்ணா.
ம். ம். ம்.
வலங்கைமான் பக்கத்துல நல்லூர்,
ம்.
திருநல்லூர்னு பேரு, நல்லூர் மருவி.
ம். ம்.
நல்லூர்ல கல்யாண சுந்தரேஸ்வரர், கல்யாண சுந்தரி,
ம்.
கல்யாண கல்யாண சுந்தரி.
சுந்தரேஸ்வரர். ம்.
இந்த கடவுள் சிவனும் அம்பாளும் திருமண கோலத்தில் காட்சி கொடுத்து, நான் இருக்கேன் கவலைப்படாத, இந்த ஜென்மத்தில் இந்த பிறவியில் உனக்கு திருமணம் நடக்கும், கவலைப்படாம இரு, எவ்வளவு கிரக தோஷங்கள் இருந்தாலும் இங்க வந்துட்டு போறவங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புல அந்த கோயில் இருக்குங்க.
ம். ம்.
தினம் திருமண கோலத்திலே காட்சி தர்றாங்க.
ம்.
அதாவது நால்வர்ல ஒருவருக்கு, நால்வர்னு சொல்லுவோம், அப்பர் சம்பந்தர் அப்படி, நால்வர்ல ஒருவருக்கு பாத தரிசனம் தந்த இடம்.
ம்.
பெருமாள் கோயில்ல தானே சடாரி வைப்பாங்க, சிவன் கோயில்ல சடாரி வைக்கிற ஒரே கோயில் அதுதான்.
ஆமா. ம்.
தலையில அந்த சடாரி வச்சு அனுப்புவாங்க இல்லைங்க.
தெரியும் தெரியும். ம். ம்.
சிவன் கோயில் ஒரு இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னா கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயில் தான்.
ம்.
எப்ப ஒரு இடத்தில் பழக்க வழக்கம் மாறி ஒரு விஷயம் நடக்கிறதோ, நல்லா கவனிக்கணுங்கய்யா, எப்போது ஒரு இடத்தில் பழக்க வழக்கங்கள் மாறி ஒரு சம்பவம் நடைபெறுகிறதோ அங்கே பாதகாதிபதிக்கான தீர்வும் ஒளிந்திருக்கிறது.
ம். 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 ம்.
இப்ப நமக்கு பாதகாதிபதினு ஒருத்தர் இருப்பார்.
ஆமா.
இப்ப சரலக்னங்களுக்கு பதினோராம் இடம் பாதகம், ஸ்திரலக்னங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகம், உபயலக்னங்களுக்கு ஏழாம் இடம் பாதகம்.
பாதகர். போது. ம். ம்.
இந்த பாதகாதிபதி தோஷத்தால நிறைய நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், பாதகாதிபதி தசை நடக்குது, பாதகாதிபதி எனக்கு வேலையை கொடுக்கல, குழந்தையை கொடுக்கல, பிரச்சனையா இருக்கிறனாலும் இதே கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் சென்று வழிபாடு செய்தால் பாதகாதிபதி தோஷமும் நீங்குகிறது.
ம்.
ம்.
இதெல்லாம் என்னுடைய ஆய்வு.
சூப்பருங்கய்யா, சூப்பர். ம்.
பாதகாதிபதி தோஷத்தையும் அது நீக்குகிறது.
ம்.
அம்பாள் பேர் வந்து கிரி சுந்தரி.
ம்.
கிரி சுந்தரி.
சுந்தரி.
கிரினா செவ்வா,
ஆமாம்.
சுந்தரினா குரு.
ம்.
செவ்வாயும் குருவும் ஒரு ஜாதகத்தில் இணைவு ஏற்படும் போது சுந்தரனாலும் குரு எடுத்துக்கலாம், சுந்தரினாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ஆமாம்.
அப்ப செவ்வாயும் குருவும், செவ்வாயும் சுக்கிரனையும் சுந்தரின்னு எடுத்துக்கலாம் நம்ம.
ம்.
அப்ப செவ்வாய் சுக்கிரன் இணைவு, செவ்வாய் குரு இணைவு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த அம்பாளுக்கு போய் ஒரு மாலை வாங்கி போட்டு ஆழமா ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தா அந்த கிரகச்சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு அது நடக்கும்.
ம். ம்.
இந்த கல்யாண சுந்தரம் அவர் சாமி பேரு.
ம்.
சுந்தரம்னா குருவா, கல்யாணம்னா ஏழாம் இடமா.
ம். ம்.
யாருக்கெல்லாம் ஏழாம் இடத்தில் தனித்த குரு இருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் இந்த கல்யாண சுந்தரர் ஒரு விடி விமோச்சனமாக இருப்பார்.
ம். அருமைங்க, அருமை. ம்.
எல்லாம் இதெல்லாமே வந்து இந்த பெயர்கள், அந்த கிரகங்கள் எல்லாமே மறைந்த கடவுளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என்கேவி ஐயாவையே சாரும். இது நான் கண்டுபிடிக்கல.
நிச்சயமா. இல்ல இல்ல நிச்சயமா அவர் கண்டுபிடிச்சதுதான்.
ஆமா
அதனாலதான் நீங்க சுந்தரின்னு சொல்றப்ப கூட நான் யோசிச்சேன், சுக்கரனாவை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டு.
ஆ
சூப்பருங்க.
ஆமாங்க ஆமாங்க. ஏன்னா அவரு கண்டுபிடிச்சு கொடுத்தது தான்.
நிச்சயமா
அவரு அவர்கிட்ட க படித்த கலையும் இது நமக்கு ப உதவியா இருக்கு அப்படிங்கிறத உண்மை.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால எல்லாருமே இந்த கோயிலுக்கு போய், மீன்ஸ் கல்யாணம் ஆகாதவங்க இந்த கோயிலுக்கு போய் பயன்பெறணும்.
ம்.
கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும் இல்லைங்க, என் கணவர் என்ன புரிஞ்சுக்கல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவருக்கு எனக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாருங்கிறவங்களும் போய் அந்த கிரிசுந்தரியை, கல்யாண சுந்தரியை, கல்யாண சுந்தரரை வழிபட திருமணம் தடைகள் நீங்கி பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வந்து இந்த எபிசோடு பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் திருமணம் யாருக்கெல்லாம் ஆகலைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ, நீங்க வந்து எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை.
ம். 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 ம்.
சாய் செந்தில் ஐயா மூலியமா bhakthi infinity உறவுகளுக்கு இந்த கோயிலுக்கு போய் ஒரு பத்து பேர் போறாங்க, பத்து பேர்த்துக்கு திருமணம் ஆகணும், அதுல அஞ்சு பேருக்கு ஆனா கூட நம்ம பக்தி இன்ஃபினிட்டிக்கும் வராகி ஜோதிடத்துக்கும் பெருமையே.
நிச்சயமா ஒருத்தருக்கு ஆனா கூட பெருமை தாங்க.
நிச்சயமாங்க நிச்சயமாங்க.
இப்ப உறவுகளோட அடுத்த கேள்வி நான் கேட்டுறேன்.
சரிங்க.
ஐயா, என் பையன் வந்து இப்போ மெட்ராஸ்ல ஒர்க் பண்றேன், இல்ல ஃபாரின்ல ஒர்க் பண்றாரு, ஏதோ ஒரு இடத்துல இருக்காரு, அவர்னால போக முடியாது, பெத்தவங்க நாங்க போலாமா?
ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் போய் செய்யலாம் தாராளமா.
நிச்சயமா.
இன்னொரு இன்னொரு நண்பர்கள் கிட்ட போயெல்லாம் கொடுத்து விடக்கூடாது.
ம். ஆ, அதுதான் சொல்றேன், பெத்தவங்க நாங்க போலாமா?
அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், ஏன் அக்காவா கூட இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம்.
ம்.
இவர்கள் போய் இவங்களுக்காக ஒரு மாலை சாற்றி அவர் பேர் நாமத்துக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி அவருக்கான அவருக்காக இவர் போய் வேண்டுதல் பண்ணா அதுவும் பலிக்கும்.
ம். நிச்சயமாங்கய்யா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்கையா.
ஐயா நன்றி ஐயா, வாழ்க வளர்க.